Welcome to SUBHA SARO channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழம் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு பழம். நான் ஃபஸ்ட் டைமாக இதை வந்து பார்க்குறேன். நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி இந்த பழத்தை பற்றி பார்த்துருக்குறீங்க இல்லை உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நிறைய பேர்கள் வந்து இருக்குது. அதில் சில பேர்களை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். தொண்டி மரம், பீனாற்ற மரம், முன்னை மரம், காட்டு பாதாம் மரம், ஜாவா ஒலிவ மரம் இப்படிங்கிற நிறைய பேர்களில் இந்த மரத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மரத்தோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய சைஸாக வந்து வளர்ந்துருக்குது. நான் மூணாவது மாடியில் நின்று வீடியோ எடுக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் இது எவ்வளோ ஹைட்டு வரைக்கும் வளர்ந்துருக்குது அப்படின்னு. இதோட இலைகள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு அம்பர்லா மாதிரி ரொம்ப அழகான ஒரு ஷேப்பில் இருக்கிறத பார்க்கலாம். இதோட பழத்தை வந்து கீழே இருந்து பார்க்கும்போது மரத்தில் நம்ம கிறிஸ்மஸ் ஸ்டார் வந்து கெட்டி தொங்க விட்ட மாதிரியே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இதை வந்து நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதோட பேர் வந்து இந்தியன் ஆல்மண்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இதோட பழத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், ரொம்ப கலர்ஃபுல்லாக ஒரு பிரைட் கலராக ரொம்பவே அழகாக இருந்தது. அதே மாதிரி இதில் வரிசையாக வந்து சீடும் வந்து இருந்ததை நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட நம்ம பிளாக் கிரேப்ஸ் மாதிரியே தான் உங்களுக்கு இருந்தது. ரொம்ப அழகாக ஒரு அட்ராக்டிவான கலரில் வந்து இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த பழத்தோட ஸ்மெல்லை வச்சு தான் இதை வந்து பீனாரி மரம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். பட் இதோட வாசனை வந்து அப்படி எதுவுமே எனக்கு தெரியலை, ஒரு பிளெயினான வாசனையாக தான் இருந்தது. ஒருவேளை சில நேரங்களில் இதுக்கு வந்து வாசனை இருக்குமா, இல்லை இதோட பூ தான் வந்து ரொம்ப பேட் ஸ்மெல் அடிக்குமா அப்படிங்கிறது வந்து எனக்கு கிளியராக தெரியலை. இந்த ரெண்டு விதைகளையும் நம்ம கண்டிப்பாக வளர வச்சு பார்க்கலாம். இது வளருதா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். இதோட பயன்கள்னு பார்க்கும்போது இதோட கொட்டையை வந்து வறுத்து சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த மரத்துல இருந்து வரக்கூடிய பிசின் பட்டையை வந்து நிறைய மருந்துகளுக்கு வந்து யூஸ் பண்ணுறதா கொடுத்துருக்காங்க. பட் இப்போ நம்ம அதை எப்படி டைரெக்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியலை. கண்டிப்பாக இந்த மரம் வந்து உங்களுக்கு வித்தியாசமான ஒரு புதுவிதமான மரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு புதுசாக ஒரு தகவல் கிடச்சிருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு அழகான புதுமையான தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.